வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் முழுமையாக அறிந்திருந்தமை தற்போதைய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு சிறைச்சாலையில் பிள்ளையான் எனப்படும் சிவனசுரை சந்திரகாந்தன் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தமையை அவர் முழுமையாக அறிந்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் நடைபெற்று வருகிறது. இதன்போது உரையாற்றிய அமைச்சர் இந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருந்தார். இதேவேளை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு பவனதீவு பகுதியில் கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டமைக்கு ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கும் தொடர்பு உள்ளது என அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். மேலும் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சனநாள் ஊடகத்திற்கு பல தகவல்களை வழங்கிய பிள்ளையானின் நெருங்கிய சகாவான அசத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வந்து விசாரணைகளை முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பது சதவீத வரியை நிர்ணயித்து அமெரிக்கா கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அசாத் மௌலானா தனது வாக்கு மூலத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்கிய போதிலும் அந்த அறிக்கையை இலங்கை அரசாங்கம் இன்று வரை பெறவில்லை. இராணுவ புலனாய்வு பிரிவினரே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இந்த நாட்டில் இஸ்லாமிய அடிப்படை வாதத்தை உருவாக்கினர். இஸ்லாமிய அடிப்படை வாதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் லாபம் தேட நினைக்கும் கட்சிகள் உள்ளன. எனவே உண்மை நிச்சயமாக நிலைநாட்டப்பட வேண்டும். எனினும் அதற்காக மேற்கொள்ளக்கூடிய விடயங்களை அரசாங்கம் செய்யாமல் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தொராம் திகதி கொழும்பில் உள்ள தாஜ் சமுத்திர விருந்தகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்துவதற்கு முயற்சிக்கப்பட்டமைக்கு முதல் நாள் அந்த விருந்தகத்தில் தங்கியுள்ளவர்களின் பெயர் விவரங்கள் அரச புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அங்கு தற்கொலை குண்டு தாக்குதலை மேற்கொள்ளும் நோக்குடன் சந்தேக நபர் அந்த விருந்தகத்தில் தங்கியிருந்தார். இந்த நிலையில் விருந்தகத்தினால் வழங்கப்பட்ட தகவலை கொண்டு புலனாய்வு அதிகாரிகள் செயல்பட்டிருந்தால் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலை தவிர்த்திருக்க முடியும். இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தீவிரமான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சுமார் இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பின்னர் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ந்துள்ள யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் ஆடைகளுடன் கூடிய சிறுமி ஒருவரின் எலும்புக்கூடும் அடையாளம் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கு அமைய குறித்த மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் அறுபத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் ஐம்பத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொக்குவில் சந்தை தொடர்பான அறிவித்தல் ஒன்றை நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் வெளியிட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்கு உட்பட்ட கொக்குவில் பொது சந்தையில் கடல் உணவுப் பொருட்களை வெட்டுவதற்கு மற்றும் இறால் சுத்தம் செய்வதற்குமான கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு கிலோ மீன் வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாவும், ஒரு கிலோ நண்டு வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாவும், ஒரு கிலோ கணவாய் வெட்டுவதற்கு நூறு ரூபாயும், ஒரு கிலோ சுறா மீன் வெட்டுவதற்கு நூறு ரூபாவும், ஒரு கிலோ திருக்கை வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாவும், ஒரு கிலோ பெரிய இறால் சுத்தப்படுத்துவதற்கு நூறு ரூபாவும், ஒரு கிலோ கிராம் சிறிய இறால் சுத்தப்படுத்துவதற்கு நூற்றி இருபது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்திற்கு மேலதிகமாக கட்டணம் எதுவும் அறவிட முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகமாக கட்டணங்கள் அறவிடப்படுமாயின் பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பன்னிரண்டு பதினேழு எட்டு என்ற இலக்கங்கள் ஊடாக பொதுமக்கள் முறைப்பாடுகளை தெரிவிக்கலாம். விசாரணைகள் மூலம் மேலதிக கட்டணம் அறவிடப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டால் உரியவர்களுக்கு எதிராக பிரதேச சபையினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ் நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலய தேர் திருவிழா பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நேற்று நடைபெற்றுள்ளது. நயினாதீவு நாகபூசணி அம்பாள் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ பெருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் பதினான்காம் நாள் திருவிழாவான நேற்றைய தினம் தேர் திருவிழா நடைபெற்றது. அதிகாலை நடைபெற்ற சிறப்பு பூசைகளின் பின்னர் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் நாகபூசணி அம்பாள் தேரில் ஆரோகணிக்கப்பட்டாள். நயினை நாகபூசணி அம்மனை காண இலங்கையின் பல பகுதிகளிலிருந்தும் கடல் கடந்தும் பக்தர்கள் வருகை தந்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்ட விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாதமையால் வடக்கில் உப உணவு பயிர்ச்செய்கை வீழ்ச்சியடைந்து வருவதுடனும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிப்படைந்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். நடைபெறும் நாடாளுமன்ற அமர்வின் போது இவ்விடயம் தொடர்பில் அவர் வலியுறுத்தியுள்ளார். விவசாய மாவட்டமான யாழ்ப்பாணத்தில் நெற்செய்கைக்கு மேலாக உப உணவு பயிர்களான சின்ன வெங்காயம், வேதாளங்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, திராட்சை, கரட், கரணைக்கிழங்கு, பீட்ரூட், வாழை, மரவள்ளி, மிளகாய் போன்ற பயிர்கள் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு, வலிகாமம் மேற்கு, வடமராட்சி தெற்கு மேற்கு, வடமராட்சி கிழக்கு, தீவகம், தென்மராட்சி போன்ற பெரும் பிரதேசங்களின் பேரூர்களில் செய்கை பண்ணப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இவ்வூர்களில் வாழும் விவசாயிகள் சின்ன வெங்காயம் உற்பத்தி செய்து அறுவடை செய்யும் போது இறக்குமதி வரி விதிப்பு செய்யப்படுவது வழமை. ஆனால் கடந்த மூன்று வருடங்களாக இவ்வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. காலநிலை பாதிப்புகளையும் கடந்து உப உணவு பயிர்ச்செய்கையில் ஈடுபடும் யாழ்ப்பாண விவசாயிகளின் நடைமுறை இடர்பாடுகள் இவை என்பதனையும் யாழ்ப்பாணத்து சின்ன வெங்காயத்திற்கான கேள்வி தற்பொழுது வெகுவாக குறைந்துள்ளதனையும் கடந்த இரண்டு வருடங்களாக உற்பத்திகளுக்கான மானிய அடிப்படையிலான விதை உருளைக்கிழங்கு கிடைக்கப்பெறவில்லை என்பதனையும் இத்தகைய காரணிகளால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதனையும் சுட்டிக்காட்டியதுடனும் சின்ன வெங்காயம் அறுவடை செய்யப்படும் காலத்தில் விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் அரசால் இறக்குமதிகளுக்கு எதிரான வரி விதிக்கப்படுமா என்பதனையும் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஏன் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதனையும் அமைச்சர் சபைக்கு அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அதேவேளை இவ்வருடம் தொடர்மழை காரணமாக சின்ன வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் தங்கள் முதலை முழுமையாக இழந்துள்ளதுடனும் உற்பத்தி பொருளின் தரமும் குறைந்துள்ளது. இத்தகைய பாதிப்பை எதிர்கொண்டுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீளமைக்கும் வகையில் நட்டஈடு வழங்கும் திட்டம் அரசிடம் உள்ளதா என்றும் காலம் காலமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சிறப்பாக உற்பத்தி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு செய்கை பாதிப்படையும் வகையில் மானிய அடிப்படையிலான விதைக்கிழங்கு கிடைக்க பெறாதமைக்கும் தரமான புதிய இனங்கள் அறிமுகம் செய்யப்படாதமைக்கும் காரணம் என்ன என்பதனையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். பார உலோகம் நிறைந்துள்ளதாக கூறப்படுவதன் அடிப்படையில் கிருமி நாசினி பயன்பாடு குறைவடைந்துள்ள நிலையில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்திற்கு பார உலோகம் உண்டா இல்லையா என்பதனை மக்களுக்கு எவ்வாறு தெளிவுபடுத்துவது என்பதற்கு அமைச்சரின் பதில் என்ன என்றும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த உற்பத்தி பொருட்களுக்கு பத்திற்கு ஒன்று கழிவு செய்யப்படுகிறது. ஆனால் இந்த கழிவு முறை தம்புள்ள மற்றும் ஏனைய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெங்காயங்களுக்கு ஏன் பின்பற்றப்படுவதில்லை என்றும் சிறிதரன் எம்பியால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை பதிலளிப்பதாக உணவு பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியா ராஜஸ்தான் பகுதியில் நேற்றைய தினம் இந்திய விமானப்படையின் போர் விமானம் ஒன்று வீழ்ந்து நொறுங்கியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி விமானி உட்பட இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விமானம் வான்வழியில் தடுமாறியபடி பறந்து வயல்வெளியில் வீழ்ந்து நொறுங்கியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை விமான விபத்துக்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மேலும் ஆறு நாடுகளுக்கு வரி விதிப்பு தொடர்பான கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அமெரிக்கா இதுவரையில் மொத்தமாக இருபது நாடுகளுக்கு வரி விதிப்பு கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் புரோனே, மோல்டோவா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து வீத வரியும், அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கு முப்பது சதவீத வரியும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரிக்ஸ் நாடுகளுக்கு விரைவில் பத்து சதவீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பொருளாதாரத்தை சீரழிக்கவே பிரிக்ஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பிரிக்ஸ் அமைப்பு அமெரிக்கா கொள்கைகளுக்கு எதிரானது என விமர்சித்த டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகள் பத்து சதவீத வரி விதிப்பை எதிர்கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.